இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட இனிமையான நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருத்தந்தையினுடைய ஒப்புதல் பெற்று எபிரேய மொழியில் இருக்கக்கூடிய விவிலியத்தை லத்தீன் மொழிக்கு மாற்றியவர்தான் எரோனிமஸ். இந்த எரோனிமஸ் ஒரு குகையில் 25 ஆண்டுகள் தனிமையாக தங்கி இந்த விவிலியத்தை முழுக்க அவர் மொழிபெயர்த்தார் என்றால் அது மிகையாகாது. ஒரு நாள் அவருடைய ஜெப வேளையில் அவர் கேட்டார், கடவுளே, நீங்கள் எனக்காக எத்தனையோ காரியங்களை செய்திருக்கிறீர்கள், நான் உனக்காக என்ன செய்ய வேண்டும் என்று. நீ என்னை புகழ்ந்து பாடு என்று ஒரு வாக்கு கிடைத்ததாம். எரோனிமஸ் கூறினார், அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றனே என்று. அப்படியானால் உன்னுடைய சொத்தை விற்று ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து விட்டு வா என்று ஒரு வாக்கு கிடைத்தது. அதைத்தான் நான் ஆரம்பத்திலிருந்து செய்து கொண்டிருக்கின்றேனே என்று சொல்ல மீண்டும் கேட்டாராம். இன்னும் நான் உனக்கு என்ன கைமாறு செய்வேன் என்று கேட்டதற்கு, இதோ உன்னுடைய பாவத்தை நினைத்து நீ மனம் வருந்து என்னிடம் மன்னிப்பு கேள் என்று கூற, அதற்கு பிறகுதான் எரோனிமஸ் தன்னுடைய குற்றங்களை பாவங்களை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாராம். ஆண்டவரே, இதோ என்னை முழுமையாக உன்னுடைய பாதத்தை நான் சமர்ப்பிக்கின்றேன், நீ எனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தால் போதும், நான் முழுமையாக அர்ப்பணிக்கின்றேன் என்று புனித எரோனிமஸ் கூறியதாக வரலாறு கூறுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கின்றார்? அன்பும் கட்டளையும் தான். அன்போடு இருக்க வேண்டும், அதே வேளையில் ஆண்டவருடைய நியமங்களை கடைபிடித்து வாழ வேண்டும். நான் என் தந்தையுடைய கட்டளைகளை கடைபிடித்து வந்தேன், ஆகையால் அவர் என்னை அன்பு கூர்ந்தார். நீங்களும் என்னைப் போல அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வந்தீர்கள் என்றால் நீங்களும் அன்பு செய்யப்படுவீர்கள். அது மட்டுமல்ல, உங்களில் மகிழ்ச்சி தங்கும், அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றால் நம்முடைய இரண்டு கண்களைப் போல ஒன்று அன்பு, இன்னொன்று கட்டளை, நியமங்கள்.
இதோ ஆண்டவர் இயேசு தன்னுடைய தந்தைக்குரிய அத்தனையும் அவர் கடைபிடித்து வந்தார். அவர் போற்றுதலுக்குரிய மகனாக, பிரியமுள்ள மகனாக, நேசத்துக்குரிய மகனாக அவர் உயர்த்தப்பட்டார். இந்த நாளில் நாமும் ஆண்டவரைப் போல, நம் ஆண்டவர் இயேசுவைப் போல வாழ முன் வந்தோம் என்றால் அவருடைய நியமங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். பெற்றோர்கள் நிறைய நேரங்களில் தவறு செய்வது இதுதான். அன்பு என்ற வார்த்தையில ஓவரா சுதந்திரம் கொடுத்து விடுகிறார்கள், ரொம்ப அதிகமான சுதந்திரத்தை கொடுத்து விடுகிறார்கள். கண்டிப்பு பிள்ளைகளுக்கு கசப்பு மருந்தாக மாறுகின்றது. பிள்ளைகளுக்கு ஆலோசனை கூறுவதும் அல்லது புத்திமதி கூறுவதும் அல்லது அவர்களை திருத்துவதும் நிறைய பிள்ளைகளுக்கு அது கசப்பான அனுபவமாக மாறுகிறது. கண்டிப்பாக கட்டளைகள் நியமங்களை கடைபிடிக்கின்றவர்கிட்ட அன்பு மட்டும்தான். அந்த அன்பு இருக்கின்ற வேளையில் அங்கு மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். அந்த மகிழ்ச்சி நிறைவுள்ளதாக இருக்கும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. ஆண்டவர் இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம், நான் என்னை அனுப்பிய தந்தைக்கு நான் உண்மையாக நடந்து கொண்டேன், நேர்மையாக நடந்து கொண்டேன், அவருடைய நியமங்களை நான் கடைபிடித்தேன் என்றால், நீங்களும் என்னைப் போல கடைபிடித்தீர்கள் என்றால் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள் என்றுதான் கூறுகிறார். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று கூறுகிறார் புத்தர். இந்த ஆசையை அடக்க, இந்த ஆசையை ஒழிக்க, இந்த ஆசையை தாண்டி வர நாம் பயிற்சியும் முயற்சியும் எடுக்க வேண்டும். நமக்கு செல்ஃப் டிசிப்ளின் இருக்க வேண்டும். நமக்குள் ஒழுங்கும் கட்டுப்பாடும் இருக்க வேண்டும். கட்டுப்பாடற்ற மனம், கட்டுப்பாடற்ற உறவு, கட்டுப்பாடற்ற எண்ணங்கள் தான் மகிழ்ச்சி, நம்முடைய மகிழ்ச்சியை இழக்க வைக்கின்றது. பிரியமான சகோதர சொல்லே, அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள கட்டுப்பாடு உள்ள வாழ்க்கை வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இதோ தந்தை உன்மேல் அன்பு கொண்டது போல நீர் எங்கள் மேல் அன்பு கொண்டிருக்கின்றீர். அதற்கு அத்தனைக்கும் காரணம் அவருடைய நியமங்களை நீ கடைபிடித்து நீ சொல்வதெல்லாம் அன்பும் அந்த கட்டளைகளை தான் நாங்கள் கடைபிடித்து இன்னும் நல்லவர்களாக உம்மை போன்று இதோ முழுமையாக எங்களை முழுமையாக உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கக்கூடிய நபர்களாக என்று வாழ அன்று எரோனிமஸ் அத்தனையும் ஒப்பு கொடுத்தார். அதற்கு பிறகுதான் அவருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைத்தது. நாங்களும் அதே போல இதோ எங்களுடையதல்ல, இருப்பது அத்தனையும் ஆண்டவரே உங்களுடையவை. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து மகிழ்ச்சியும் நிறைவும் நிலைத்திருக்க கிருபை தரும்படி இதோ இந்த நாளில் நாங்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ வருகின்ற நாட்களிலும் எங்கு சென்றாலும் அப்படிப்பட்ட மகிழ்ச்சி சந்தோஷத்தையும் தரக்கூடிய அல்லது பெறக்கூடிய மக்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.